வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாங்காய் தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு பெருங்காயம் வந்து நம்ம நல்லா து கட்டி பெருங்காயம் எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கடுகு, சீரகம், வெந்தயம் இதையும் நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொரிச்சிக்கணுங்க. இதை இதனுடைய அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதிலேயே காஞ்ச மிளகா, நீட்டு மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குண்டு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது அப்போ தான் வந்து இடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஆயில் ஊற்றிட்டு அதில் தாளிப்புக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் இது மூணையும் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அந்த மாங்காய் திருவி வச்சுருக்கேன். மாங்காய் திருவி வச்சுருந்தேன். முதல் ஒரு ரெண்டு ரெண்டு டே கரண்டி மாங்காவை போட்டுட்டு அது கூடவே மிளகாத்தூள் போட்டு, வெறும் மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் போட்டுக்கினேன். ஏன்னா முதல்ல போட்டோம்னா தீஞ்சிரும், கலர் மாறிடும் உங்களுக்கு. அதனால் ஒரு ரெண்டு கரண்டி இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா மாங்காய் தொக்கையும் போட்டு நல்லா கலரி விடுங்க. தண்ணி விட ஆரம்பிச்சிரும் கொஞ்சம். அதை தண்ணி விட விட அதை நல்லா கலரி விட்டுருக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா கலரி விட்டுருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். அந்த சுண்டன பிறகு தான் நம்ம இந்த பொடியே யூஸ் பண்ணணும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கலாம், மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். அந்த பொடியை இறக்கும் போது இதில் தூவி அதையும் நல்லா இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்ச பிறகு தான் இந்த பொடியை நம்ம தூவணும். அதுக்கு முன்ன தூங்கினா கொஞ்சம் கசப்படுத்துருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்ச பிறகு தூவி அதை இறக்குனிங்கன்னா இந்த மிளகாத்தூள் வந்து கலருக்கு தான் நான் போட்டேன். பாருங்கள், நல்லா கலராக அழகாக வந்திருக்கு. இந்த தொக்கு நீங்கள் நல்லா ஒரு ஆறு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.